ஓம் சாந்தி. பத்து ஏழு இருபத்தி நான்கு வாணியுடைய சாராம்சம். मीठे बच्चे, अब सदो प्रधान बन घर जाना है. இனிமையான குழந்தைகளே, சதோ பிரதானமாகி வீட்டிற்கு திரும்ப வேண்டும். इसलिए अपने को आत्मा समझ निरंतर बाप को याद करने का अभ्यास करो, उन्नति का सदा ख्याल रखो. ஆகையினால தன்னைத்தானே ஆத்மா என்று புரிந்து நிரந்தரமாக பாபாவை நினைவு செய்யக்கூடிய அபியாசம் செய்யுங்க. அப்பொழுது முன்னேற்றம் என்பது சதா இருந்து கொண்டே இருக்கும். முன்னேறுவதற்கான எண்ணங்களை நீங்கள் செய்வீர்கள். பாபா கேள்வி கேட்கிறார், கொஸ்டின்ஸ். पढ़ाई में दिन दिन प्रतिदिन आगे बढ़ रहे या पीछे हट रहे, उसकी निशानी क्या है? படிப்புல நாளுக்கு நாள் நீங்கள் முன்னேறுறீங்க அல்லது பின்னேறுறீங்க, முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறத எப்படி கண்டறிவது? அதோட அறிகுறி என்ன? पढ़ाई में अगर आगे बढ़ रहे तो हल्कापन का अनुभव होगा. படிப்பில் நீங்கள் நாளுக்கு நாள் முன்னேறிட்டே போகிறீங்கன்னா ரொம்ப லேசான தன்மை அனுபவம் செய்வீங்க. बुद्धि में रहेगा यह शरीर तो चीची है, इसको छोड़ना है, हमको तो अब घर जाना है. அப்போ உங்களுக்கு புத்தியில் இருக்கும், இந்த சரீரம் சிச்சி சரீரம், இதை நாம் விட வேண்டும், நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். தெய்வீ குண் தாரன் கர்த்தே ரகேங்க, தெய்வீக குணங்களை கடைப்பிடிப்பீங்க. அகர் பீச்சே ஹட் ரகேங்க தோ சலன் மே அசுரி குண் திக்காய் தேங்க. நீங்கள் முன்னேறலை அப்படின்னா அதோட அறிகுறி என்னன்னா, உங்களுடைய நடத்தையில் பார்த்தீங்கன்னா அசுர குணங்கள் என்பது தென்படும். சல்தே ஃபிர்தே பாப்கி யாதனகி ரஹேகி. உங்களுக்கு பாபா நினைவு எங்கே போனாலும் வராது, இருக்காது. இஃப் ஃபூல்பன் சப்கோ சுக் நகி தே சக்தே. இப்படிப்பட்டவங்க அழகான மலராகி அனைவருக்கும் சுகம் தர முடியாது. ऐसे बच्चों के आगे चल साक्षात्कार होंगे, फिर बहुत सजाएं खानी पड़ेगी. ஞானம் புரிந்தும் அவங்களால முன்னேற்றம் ஆகலை, முன்னேற முடியல அப்படின்னா பாபா சொல்கிறாரு, அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு காட்சி கிடைக்கும், அதுக்கு பிறகு தண்டனை அடைய நேரிடும்.
என்ன சொல்கிறார் பாபா? காட்சி கிடைக்கும், அதுக்கு பிறகு அவங்களுக்கு தண்டனை ஏற்படும், அப்புறமா அவங்க மாறுவாங்க. ஓம் சாந்தி. புத்தி மே ख्यालात रहे कि हम सदो प्रधान आए थे. புத்தியில் இந்த சிந்தனை கொண்டு வரணும், நாம் இந்த பூமிக்கு வரும்போது எப்படி வந்தோம், முழு தூய்மையோட நாம் இறங்கணும். रूहानी बाप रूहानी बच्चों को समझाते हैं, यहाँ सब बैठे हैं. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைக்கிறார். இங்கே நீங்கள் எல்லாருமே அமர்ந்துள்ளீர்கள். कोई तो देह अभिमानी और कोई தேக அபிமான் கஹேங்கே. ஒரு சிலர் தேக உணர்விலும் மற்றும் ஒரு சிலர் ஆத்ம உணர்விலும் இருப்பாங்க. कोई सेकंड में देह अभिमान में, सेकंड में தேகி அபிமானி ஹோத்தே ரஹேங்கே. ஒரு சிலர் ஒரு செகண்டில் தேக உணர்வுக்கு வந்துடுறாங்க, ஒரு செகண்டில் தேகி அபிமானியாகவும் இருப்பாங்க. तुम पहले पहले जब आए श्रेष्ठाचारी दुनिया में तो सदो प्रधान थे. பாபா சொல்றார், எப்போ முதல்ல நீங்கள் வந்தீங்களோ சிரேஷ்டமான உலகத்தில் சுத்தமாக இருந்தீங்க. कोई के साथ கனெக்ஷன் भी पीछे होगा. யாரோட நமக்கு எந்த சம்பந்தம் தொடர்பு என்பது பின்னாடி தான் ஏற்படும். ஜப் கர்ப்பமே ஜாயங்கே தப் சம்பந்தமே ஜாயங்கே. ஆத்மா இறங்கும்போது எப்படி வருது? யாரோட எந்த தொடர்பு இல்லாமல் வருது. ஆனால் எப்போ கர்ப்பத்தில் பிரவேசம் ஆயிடுது, அப்போ சம்பந்தத்தில் வர தொடங்குது. தும் ஜான்தே ஹோ அபி ஹமரா அந்திம் ஜனம். இப்போ உங்களுக்கு தெரியும் இது நம்மளுடைய கடைசி பிறவி. ஹம்கோ வாபஸ் கர்ஜானா ஹே. நம்ம வீட்டிற்கு போக வேண்டும். பரந்தாம வீடு எப்படிப்பட்ட உலகம்? பிரகாச பொன்மய உலகம், நிராகார உலகம், முக்தி தாமம். ஆத்மா எல்லா ரூபத்திலிருந்தும் ஃப்ரீயாக ரொம்ப சாந்தமாக இருக்குது. பவித்திர பன்னே பிகர் ஹம் ஜானை சகே. அந்த உலகத்துக்கு போகணுன்னா தூய்மை இல்லாமல் போக முடியாது. இசிசே அந்தர்மே பாத்தையும் கர்னி சாகியே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளார பேசிக்கணும். क्योंकि बाप का फरमान उठते बैठते चलते फिरते बुद्धि में यही ख्यालात रहे कि हम सदो प्रधान आए थे, तमो प्रधान सदो प्रधान बनकर घर जाना है. நம்ம எழுந்தாலும் அமர்ந்தாலும் எங்கு சென்றாலும் நம்ம புத்தியில் இந்த சிந்தனையை கொண்டு வரணும். நான் தூய்மையாக வந்தேன், மீண்டும் தூய்மையாகி திரும்பி செல்ல வேண்டும் அப்படிங்கிற இந்த எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அப்போ நம்ம வீட்டுக்கு போக வேண்டும் அப்படிங்கிற அந்த சிந்தனை வர வேண்டுமானால் எல்லையற்ற பாபா மீது முழுமையான நிச்சய புத்தி இருக்க வேண்டும்.
எந்த அளவுக்கு பாபா மீது நிச்சயம் இருக்குதோ அந்த அளவுக்கு அவர் சொல்லக்கூடிய முரளி மீது நமக்கு நம்பிக்கை என்பது ஏற்படும். அச்சா, தாரணைக்கான ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சல்தே ஃபிர்தே புத்திமே படாய்க்கா சிந்தன் கரோ. நடந்தாலும் சென்றாலும் சுற்றினாலும் ஞானத்தை சிந்தனை பண்ணுங்க. பாபா சொல்கிறாங்க, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உங்கள் புத்தியில் இந்த ஞானம் என்பது சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் the best படாயின்னு சொல்கிறாரு, படிப்பு. இதுதான் உலகத்திலேயே பெஸ்ட்டு படிப்பு. ஜிஸ்ஸே படுக்க டபுள் க்ரௌன் பன்னாஹே. இந்த படிப்பின் மூலமாக நீங்கள் டபுள் க்ரௌன், ரெட்டை கிரீடதாரியாக ஆகலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட், அபியாஸ் கர்னா ஹே ஹம் ஆத்மா பாய் பாய் ஹே. இந்த பயிற்சியை நாம் செய்ய வேண்டும். நான் ஆத்மா, சகோதரன் சகோதரன். தேக அபிமான் மே ஆனே சே உல்டே காம் ஹோத்தே ஹே. தேக உணர்வில் நாம் வருவதால் தவறான செயல்பாடுகள் ஏற்படுது. இஸ்லியே ஜித்னா ஹோ சகே தேகி அபிமானி ரஹோ. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நான் ஆத்மா, மற்றவர்களையும் ஆத்மாங்கிற ரூபத்தில் பார்க்க வேண்டும். பாபா வரதான் கொடுக்குறாங்க. சத்தியதா கி சக்தி துவாரா சதா குஷி மே நாச்சனே வாலே சக்திசாலி மகான் ஆத்மா பவ. சத்தியத்தினுடைய சக்தி மூலமாக சதா மகிழ்ச்சியில் நடனமாடக்கூடிய சக்திசாலி மகான் ஆத்மா ஆகுங்கள். கஹா ஜாத்தா சச்சிதோ பிட்டோ நச். பழமொழி சொல்லப்படுது, எங்கே சத்தியமாக இருக்கின்றார்களோ அவர்கள் மிக மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள் என்று. சச்சா அர்த்தாத் சத்தியதா கி சக்தி வாலா சதா நாச்தா ரஹேகா. சத்தியம் என்றால் நிலை மாறாதது. அப்படின்னா சத்தியத்தோட சக்தி உடையவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். கபி முர்ஜேகா நகி, ஒரு பொழுதும் சோர்வடையவே மாட்டாங்க. உல்ஜேகா நகி, ஒரு பொழுதும் குழப்பத்திலும் வரமாட்டாங்க. கபராயகா நகி, ஒரு பொழுதும் பயப்படவும் மாட்டாங்க. கம்ஜோர் நகி ஹோகா, ஒரு நாள் கூட அவங்க வீக்காகவே மாட்டாங்க. வ குஷிமே சதா நாச்தா ரஹேகா, அவங்க எப்போதுமே மகிழ்ச்சியில் நடனம் ஆடிக்கொண்டே இருப்பாங்க. சக்திசாலி ஹோகா, எப்போதுமே பலமானவர்களாகவே இருப்பாங்க. உஸ்மே சாம்னா கர்னேக்கு சக்தி ஹோகி, அவங்கக்கிட்ட எல்லாமே எதிர்த்து செல்லக்கூடிய எதிர்நோக்கக்கூடிய சக்தி என்பது இருக்கும். சத்தியதா கபி ஹில்தி நகி ஹே அச்சலோத்தி ஹே. சத்தியத்தோட சக்தி இருக்கக்கூடியவர்களை யாருமே அசைக்க முடியாது. அவங்க எப்பொழுதுமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. சத்திக்கு நாவ் டோலேகி லேக்கின் டூப்தி நகி. சத்தியம் என்ற படகு ஆடுமானால் மூழ்காது. தோ சத்தியதா கி சக்தி को தாரன் கர்னே வாலி ஆத்மா கி மகான் ஹே. அப்படிப்பட்ட சத்தியத்தினுடைய சக்தியை பின்பற்றக்கூடிய ஆத்மாக்களே மகானாக உலகில் திகழ்கின்றனர்.
ஸ்லோகன், व्यस्त मन बुद्धि को सेकंड में स्टॉप कर लेना ही सर्वश्रेष्ठ अभ्यास है। மனம் எப்பொழுதுமே பிஸியாகவே இருக்கும், ஏதாவது ஒன்று நினைக்கும், பல பக்கம் செதறும். அந்த மனம் புத்தியை ஒரு செகண்டில் ஸ்டாப் நிறுத்தக்கூடியவர்களே சிரேஷ்ட சர்வசிரேஷ்ட அபியாசம் உடையவர்கள் ஆகின்றனர். அதனால் மனசை நம்ம ஓம் சாந்தின்னு சொல்லும்போதே ஸ்டாப் ஆயிடுது. அப்படின்னா உயர்ந்த விச்சார், உயர்ந்த கருத்துகள், உயர்ந்த சிந்தனைகள் மனசில் எழத் தொடங்கிடுது. இன்னைக்கு அவ்யக்த இஷாரா, कोई देहधारी दृष्टि से आपके सामने आवे तो आप एक सेकंड में उनकी दृष्टि को आत्मिक दृष्टि में परिवर्तन कर लो। யாராவது தேகதாரி அவங்களுடைய பார்வை உங்கள் முன்னாடி தேகதாரியாகவே உங்களை பார்த்துட்டு வராங்க, உங்களுடைய தேகத்தை பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு செகண்டில் உங்கள் திருஷ்டி மூலமாக, ஆன்மீக திருஷ்டி மூலமாக அவங்கள மாற்றிடுங்க. அவங்க தேக திருஷ்டியில் அவங்கள பார்க்குறாங்க, நீங்கள் ஆத்மீக திருஷ்டியால் அவங்கள மாற்றிடுங்க. कोई गिराने की वृत्ति से, अपने संग दोष में लाने की दृष्टि से सामने आवे, आप उनको सदा श्रेष्ठ संग के आधार से संग दोष से निकाल श्रेष्ठ संग लगाने वाला बना दो। यही है परोपकार की भावना। உங்களை உங்களுடைய முயற்சியை முயற்சியற்றவர்களாக ஆக்கணும். இவங்க நல்லா முன்னேறுறாங்க, இவங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கணும், இவங்களை கெட்ட தொடர்புக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற பார்வையோட உங்கள் முன்னாடி யார் வந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு சிரேஷ்ட தொடர்போட ஆதாரம், பாபாவுடைய சிரேஷ்ட தொடர்பு நமக்கு இருக்குது, அந்த ஆதாரத்தால் அவங்களுடைய கெட்ட தொடர்பை நீங்கள் சிரேஷ்டமான தொடர்பாக மாற்றி விட்டீர்களே ஆனால் நீங்கள் பரோபகாரி பாவனை உடையவர்கள் என்று அழைக்கப்படுகிறீர்கள். அதனால் உலகத்தினர் எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தோடு நம்மளை பார்த்தாலும், நம்ம முன்னாடி வந்தாலும் பேசினாலும் நாம் அவர்களை ஆன்மீக பலத்தினால் மாற்ற வேண்டும்னு சொல்கிறார். அச்சா, ஓம் சாந்தி.
நமது மதுபன் godlywood ஸ்டுடியோ தமிழ் துறையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் பதிவு செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட Tamil B K Studio YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனடையுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாந்தி.